இப்படி இந்த பையனுக்கு ஒரு பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. சீரியஸாங்க, இது வந்து யூடியூபுக்கு இது வந்து ஏதோ குக்கரி ஷோ கிடையாது. நல்லா இருக்குன்னு சொல்லி பயங்கரமா அப்படின்னு பேசிட்டு தூக்கி குப்பையில போட்டு போறாங்க. வீட்டில் குப்பையில போட முடியாது, சமையல் சாப்பிட்டு தான் ஆகணும். சீரியஸாக செம்மையாக சமைப்பாங்க. கையில் சமையல் பண்ணி சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக என் பெரிய பிள்ளை கல்யாணத்துக்கு
நானா செஃப்?
ஆமாம்.
ஐயோ,
ஆக்சுவலாக அந்த வீடியோ எதுக்குன்னா, நாங்கள் வந்து 4 ஐட்டம் பண்ணுறோன்றதுக்கான அந்த எக்ஸ்போசிங்கில் 4 ஐட்டத்தை ஒரே நேரத்தில் சமைக்கக்கூடிய கெப்பாசிட்டி எங்கள் வீட்டு செஃப்புக்கு இருக்குன்றது தான். அவ்வளோ திறமையானவன். ஆனால் ஆர்டிஸ்ட்னா ஏதோ நேர நேரத்துக்கு யாராவது சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். மைக் கேட்குது அந்த இல்லையே,
கேக்கும்.
அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அதனால என்னங்க நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுவீங்க செய்வீங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. இவ அப்படியே இருக்கா மெயின்டைன் ஆகிறான்னா முதல் ரீசன் வீட்டு வேலையெல்லாம் அவள் தான் இழுத்து போட்டு பண்ணுவான். இதுதான் உண்மை. அதை காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. கரெக்டா சொன்னதை அப்படியே சொல்லிட்டேனா?
100%. ஏய் பாரேன் எப்படி பண்ற. Hi friends, welcome back to my channel actress Jennifer. இன்னைக்கு வந்து கொஞ்சம் சமையல் லேட் ஆயிடுச்சு, நாங்கள் வெளியில போனதுனால. சரி என்ன வாங்கலாம் அப்படின்னும் போது வந்து சரி ஸ்பேர் பார்ட்ஸ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ அவரும் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அது வந்து நான் சமைக்கிறேன், ஆனால் வந்து இப்போ டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால என்னால் என்னென்ன போடுறேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாலாம் சொல்ல முடியாது. அதனால என்ன பண்றேன்னா அப்படியே நீங்க பார்த்து நீங்களே புரிஞ்சுக்கோங்க, ஓகே இது இது போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா சமைச்சாதான் சீக்கிரம் சாப்பிட முடியும். பசிக்குது வேற, பசங்கெல்லாம் வெயிட் பண்ணிருக்காங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
3:45க்கு சமையல் ஆரம்பிச்சிருக்கீங்க. எத்தனை மணிக்கு சாப்பாடு கொடுப்பீங்க?
அது எனக்கு தெரியாது. ஓகே, நான் நல்லி எலும்பு போடுறேன்.
சட்டி ரொம்ப பெருசா இருக்கு, நல்லி கொஞ்சமா இருக்கு.
உங்களுக்கு ஆக்சுவலி ஐடியா இல்லை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெளில போயிட்டு வந்து சடனாக தானே நம்ம இதை யோசிச்சோம்.
ஓகே,
அதனால நீ எல்லாமே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்ட. நான் என்ன பண்றது? சரி ஓகே.
டெய்லி சாப்பிடல, எப்பயாச்சும் ஒரு தடவை சாப்பிட்றோம்.
இல்லை நல்லி எனக்கு பிடிக்கும், பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து நிறைய தான் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு நினச்சேன். பட் பார்த்தா மண்ணீரல், அந்த மூளை நிறைய வாங்கிட்டு வந்தேன். பட் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுல என்ன இருக்கு? நம்மளுக்கு தேவை குழம்பு, குழம்பு இருக்கணும், அந்த ஸ்மெல் இருக்கணும், அதான் முக்கியம் ரொம்ப. ஓகே, இது வதங்கிட்டு இருக்கு. இப்போ நான் அந்த தேங்காய், சோம்பு, அப்புறம் கொஞ்சம் அது என்ன சொல்றது, கசகசா, அப்புறம் கொஞ்சமா வந்து வேற என்ன போட்டேன், அவ்வளோதான். தேங்காய், சோம்பு, கசகசா, தக்காளி இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். ஸோ அதை எடுத்து போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், விசில் கடை கடைன்னு ஆயிடும். அதுக்கப்புறம் அங்கே கிளீனிங் ஒர்க் இருக்கு. ஓகே, இந்த அரைச்சதை போட போறேன். எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் பண்றேன், எப்படி இருக்கும்னு தெரியல.
என்ன புரியல, என்ன சொன்னீங்க?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் பண்றேன், எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்றேன்.
சாப்பிட்ற மாதிரி இருக்கும் தானே?
அதான் சொல்லுவாங்கல்ல, எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் வந்து இந்த உலகத்துல வந்து அதை வந்து பாராட்டவே மாட்டாங்க. அந்த மாதிரிதான் எல்லாம் தலையெழுத்து. ஒரு 10 விசில்ஸ் விட்டா கரெக்டா இருக்கும்ல.
என்ன
எலும்புனால கரெக்டா இருக்கும். ஜென்ரலா மட்டனுக்கே வந்து நான் வந்து 10 விசில் விடுவேன், சாஃப்டா இருக்கணும்ட்டு. இப்போ இதுக்கு 12,
இப்போ நம்ம எலும்பு கறி சாப்பிட போறோம் இல்லையா? அது வெளியில இருக்கிற அந்த ஃப்ளஷும் உள்ள இருக்கிறது தான்.
அப்போ 10 கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்ல. 10 கரெக்டா இருக்கும்.
சரி, உனக்கு வேணாம், எனக்கு வேணாம், ஒரு 12 வை.
இல்ல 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 10 ஓகே.
எங்கி பிங்கி பாக்கி போட்டு வை.
எதா இருந்தா என்ன, சாப்பிட போறோம். அவனு இந்த ஒரு டைலாக், எதா இருந்தா சாப்பிட போறோம். உனக்கு சாப்பிட்டா தானே பிடிக்கும், நீ சொல்லு, உனக்கு சாப்பிட்டா தானே பிடிக்கும்.
நம்ம எனக்கு சாப்பிட தான் முடியும்.
அந்த சாப்பிட்டால சாஃப்டா. ஓகே, இப்போ இதுல மிளகாத்தூள்லாம் போட்டுக்கிறேன். கொஞ்சமா மிளகாத்தூள், கொஞ்சமா தனியாத்தூள், மஞ்சத்தூள் எடுத்துட்டு வரேன். மஞ்சத்தூள் ஓகே, இது போட்டேன்னா
எது சமைச்சாலும் கரெக்டா அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மல்லித்தூள் போடுறீங்க. அது இல்லாம சமைக்க முடியாதா?
அது இல்லாம வெறும் சூப் வச்சு தரேன் குடி. அது இல்லாம சமைக்கலாம், அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. பட் என்ன, நம்மளுக்கு காரம் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த உடம்பு வந்து அப்படி ஆயிடுச்சா?
ஆனா டாக்டர்கிட்ட போனா காரம் தான் சொல்றாங்க.
சப்பு கரெக்டு. ஆனா என்ன பண்றது, சப்புன்னு சாப்பிட முடியல. பாஸ் பாஸ் தண்ணி ஊத்துறேன்.
கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன் ஃபஸ்ட்டு, அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக. உள்ள கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த தீயில நின்றுட்டு சமைப்பாங்கன்னு சொன்னாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கு. அப்படியே ஊத்துது.
ஆனா ஃபேன் போட்டா
தண்ணி ஊற்றுறேன் வா.
வெயிலுக்கு தண்ணி ஊற்றினா குளு குளுன்னு இருக்கும்.
இதுல ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று போட போறேன். அது என்னன்னா, வெயிட், இது நான் வீட்லயே அரைச்சி வச்ச மசாலா, கறி மசாலா.
என்னெல்லாம் கூட வச்சீங்க?
இதுல மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கு, கிராம்பு.
போதும் போதும் போதும், வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கூட அரைச்சிட்டீங்க.
ஆமா ஆமா,
அப்படி சொல்லுங்க, பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சுடும்.
இது வாசனை சூப்பரா இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும்.
All spices.
வெளியில இருந்து வாங்க மாட்டோம்ல நம்ம, அதனால. இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஃப்ரைக்கு யூஸ் பண்ணலாம், குழம்புக்கு யூஸ் பண்ணலாம்.
சாம்பாருக்கு, கார குழம்புக்கு எல்லாத்துக்கும்.
அதுக்கெல்லாம் நான் சொல்லவே இல்லை. சொல்லாதெல்லாம் சொன்னேன்னு தயவு செஞ்சு சொல்லாத, டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
இல்லை, ஊற்றுனீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் அப்படியே கையில் வாங்கி.
இந்தா
வேண்டாம் வேண்டாம்.
நான் கொடுக்கல. சூப்பரா இருக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், விசில் விட்டுக்கிறேன், அவ்வளோதான். ஓகே, விசில் போட்டுறது குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஸ்மெல்லு நல்லா இருக்கு.
ஓகே, கொத்தமல்லி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய் தூள், ಸ್ವಲ್ಪ தனியாத்தூள். ஓகே, தாளிச்சிடலாம் தாளிச்சிடலாம். நம்ம மூளைக்கு
நம்ம மூளைக்கா? எல்லாரோட மூளைக்குமா?
கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், கொஞ்சம் பெரிய வெங்காயமாக சேர்த்து. ஓகே, அண்ட் கொஞ்சமாக கருவேப்பிலை.
சரி.
சால்ட். இதில் இப்போ கொஞ்சம் பெப்பர் தூள். அதே மாதிரி ஃப்ரை பண்ணி அரைச்சி வச்ச சீரக பொடி. இது முடிஞ்சிச்சு, ஆஃப் பண்ண போகிறேன். ஃபினிஷ்ட். நல்லாவே இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு போனேன். டைம் வேற ஆயிடுச்சு. என்ன இவ்வளோ குட்டி குட்டியா இருக்குது? ஆ? பெருசா கிடைக்கவே கிடைக்காத.
சுவரொட்டிலாம் பயங்கர டிமாண்ட் அடிங்களா?
இது வந்து அந்த லிவர், அது என்ன, மண்ணீரல்.
ஓகே, சுவரொட்டி.
ஆ சரி.
சொல்லுங்க.
Suvarotti.
ஆ.
அதுக்கும் கொஞ்சமாக கருவேப்பிலை. ஓகே, இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். கொஞ்சமாக தக்காளி. கொஞ்சமாக தனியாக பெப்பர். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்க போறேன்.
இந்த பாரு, இந்த கடாய் எனக்கு தான், அந்த கடாயும் எனக்கு தான்.
ஓகே
ஓகே, என் பையன் வந்து ரெடியா இருப்பான், மம்மி எனக்கு கடாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கடாயும் எனக்கு தான், இந்த கடாயும் எனக்கு தான். ஆளுக்கு ஒரு ஒரு மவுத்து கொடுத்துறேன்.
ஓகே,
இல்ல பீஸே இல்ல, எதுக்கு ஊதிட்டு இருக்கேன்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏங்க, சென்னையில வந்து சோரோட்டி கிடைக்குதுன்னா அதுவே பெரிய விஷயம். யாரெல்லாம் வந்து சண்டே மட்டும் இல்லை, எந்த நாளுமே போய் மட்டன் கடையில் வாங்க போகிறோம்னு தெரியும். அது சோரோட்டி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. அதுவும் இங்கெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் க்ளீன் பண்ணும்போது அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த சைஸ் 150 ரூபா இங்கே. அதுக்கு டிமாண்டு ரெண்டு தான் கிடைச்சிது. சரி, சுவரொட்டி ரெண்டுன்றதுனால சரி ரெண்டு மூளை, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சோண்டு நல்லி கொஞ்சோண்டு ஈரல் சொல்லி அப்படி வாங்கி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
எப்படி இருக்கு?
ஓகே, அது நீ தான் நிறைய சாப்பிடணும். லேடிஸ் ஸ்பெஷல் சுவரொட்டி.
இல்ல என்னன்னா நான் சொல்லிடுறேன், எனக்கு வந்துட்டு இந்த சூரொட்டி, அப்புறம் அந்த அது பேர் என்னது, என்ன மம்மி, இது மூளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஆக்சுவலி ரொம்ப கேப் ஆயிடுச்சுல பப்பு, நம்ம சாப்பிட்டு ரொம்ப கேப் ஆயிடுச்சு. இவர் எனக்கு வெனஸ்டே வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாரு, அந்த வாக்கை காப்பாத்தி தரேன். ஆனா என்ன கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் லேட் ஆனதுனால நல்லதுதான்,
வெளில போயிட்டு வந்தோம். ஆனால் கடையில் ஆக்சுவலாக கடையில் போய் கேட்டப்போ, ஆமாம் புதுசாக ஆள் உரிக்கிறேன், நீ போயிட்டு வாங்கினாரு.
நல்லது இல்ல,
ஸோ வெளில போயிட்டு வந்தனால இவங்க வந்து வீட்டை ட்ரா பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நான் வாங்கிட்டு வந்து அதான் ஸ்டார்ட் பண்ணும்போது தெரியும் இல்லையா, 1:45 ஏதோ நினைக்கிறேன் டைம் காமிச்சல, அதான் பரவாயில்ல வீட்டில்.
ஃப்ரெஷ்ஷா பரவாயில்ல. டைம் ஆனாலும் நிம்மதியா பொறுமையா உட்காந்து சாப்பிட்டு அதை என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம்ல, அதுதான் அழகு. சும்மா ஏதோ அறிமுறையெல்லாம் சாப்பிட முடியாது, என்ஜாய் பண்ணி சாப்பிட போறோம். அடுத்தது வந்து இன்னொரு லிவர் செய்யணும். ஸோ இது முடிஞ்சிருச்சு, அடுத்த லிவர் பண்ணலாம். வா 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 வா, டைம் ஆயிடுச்சு. இது என்ன மண்ணீரல் இல்ல?
சரி, நார்மல் ஏறு,
சி நார்மல் ஈரல், கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
அதுதான் மண்ணீரல். அது முடிச்சாச்சு, சமையலை முடிச்சாச்சு. அது
இது எப்படி பண்ண?
ஃபஸ்ட்டு அவங்க விருப்பம், எப்படி பண்ணாலும் நான் சாப்பிட தான் போகிறோம், எப்படி பண்ணாலும் நல்லா தான் பண்ண போகிறேன்.
ஓகே, இதுவும் பெப்பர் போட்டே பண்ணிடுவோம். ஓகே, வெங்காயம் போட்டுடலாம்.
வீட்டில் அரைக்கிற இஞ்சி பூண்டு அது ஒரு நல்ல ஃப்ளேவர் தெரியுமா? வீட்டில் நம்ம அரைக்கிறதுல இருக்கிற அந்த ஃப்ளேவரு வெளில அந்த இஞ்சி பூண்டு வாங்கினாலே கோவம் வரும், கேவலமான ஒரு ஸ்மெல்லு வரும். சரி, அழகா அரைச்சி நம்மளே வச்சுக்கிட்டோன்னா எத்தனை நாள் வேணாலும், மாசம் 3-4 மாசம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள்.
அதேதானே?
அதேதான்.
கொஞ்சமா மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் ஆல்ரெடி அதில் போட்டதுனால கொஞ்சம்.
கொஞ்சமா மல்லித்தூள். அதானே?
மல்லித்தூள் காலி ஆயிடுச்சு. ஏன்னா இது கொஞ்சம் பெப்பர் ஜாஸ்தியா போட போறேன்னா அதனால இதை கொஞ்சம் பெப்பர் ஜாஸ்தியா போட போறேன். அதுக்காக ரொம்ப காரம் மட்டும் அப்புறம் ஐயோ காரமா இருக்குது, ஐயோ காரமா இருக்குது அப்படின்னு.
அடடடா.
ஏய், இது ஆர்டர் வீடியோ எடுக்கணும்ல, இது போடுறது எனக்கு கூப்பிடணுமா வேணாமா?
சாரி சாரி, ஏதோ டென்ஷன் டைம் ஆயிட்டு இருக்குல்ல.
என்ன வீடியோ எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க?
மன்னிக்கவும், ஏன்னா ரொம்ப பசி ஒரு பக்கம், டென்ஷனு. பட் ஓகே, மறந்துட்டேன், மன்னிச்சு.
Okay, okay, fine. வேற எதுவும் போடல?
வேற எதுவுமே போடல, வெறும் இது மட்டும் தான் போட்டேன். இது போட்டா அதில் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எல்லாம் பெப்பர் போடுறேன். கொஞ்சம் சீரகத்தூள். நான் புதுசா ட்ரை பண்றேன், பாப்போம் எப்படி இருக்கு. கொஞ்சமா சால்ட். அதில் தண்ணி ஊற்றுறேன். இது கொஞ்சம் ஹார்டா இருக்கும்ல, அதனால தான் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றணும். அது கொதிக்கணும் நல்லா.
அதுதான் அது.
ஹார்டா இருக்கும், ஹார்டு ஹார்டு.
ஆடு.
ஓகே, ஒரு வழியா முடிஞ்சாச்சு.
ஃபைனல் ஐட்டமும் டன்.
இப்ப சாப்பிட வேண்டியதுதான், பசிக்குது.
ஊர் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க வேண்டும்னு சொல்லிட்டு. ஆற பொறுக்க பொறுமையெல்லாம் இல்லை.
இது ஆக்கா?
ஆக்க பொறுத்தவன்.
சரி சரி, வேணாம் வேணாம் வேணாம், வா வா.
புரியாது. நாங்க எங்களுக்கு இந்த பொறுமை இல்லை, டக்குன்னு போய் சாப்பிடணும். தண்ணியை ஊற்றிட்டு வந்து சாப்பிடணும். பாவம் அவ வேற அப்படி
ஸ்வெட் ஆகி ஊத்தி.
வந்துருக்கு. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தான் சாப்பிடணும். Okay, anyway.
Okay, thank you so much for watching this video. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய்.